நம்மள பல பேரு Rich Dad Poor Dad book படிச்சிருப்போம். ஒவ்வொரு மனிதருக்கும் நிதி பற்றிய புரிதல் இருக்க வேண்டியது எவ்வளவு அவசியம்னு தன்னோட இந்த புக்கு மூலமா சொல்லியிருப்பாரு எழுத்தாளர் ராபர்ட் கியோஸ்கி. இவர் ஒரு எழுத்தாளர் மட்டும் இல்ல, சர்வதேச பொருளாதார நிபுணரும் கூட. இவர் தன்னோட எக்ஸ் பக்கத்துல தொடர்ந்து உலக பொருளாதாரம் பற்றியும் முதலீட்டு ஆலோசனைகளும் பதிவிட்டு வருவது வழக்கம். அந்த வகையில இவர் ரொம்ப நாளாவே உலக பொருளாதாரம் பெரிய சரிவை சந்திக்க போறதா பதிவிட்டுட்டு வர்றது நெட்டிசன்கள் மற்றும் பொருளாதார வல்லுநர்களோட கவனத்தை ஈர்த்திருக்குது. அவர் அப்படி என்ன சொல்லி இருக்காரு, தங்கத்துக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்னு இந்த தொகுப்புல விரிவா பார்க்கலாம். பெரிய வீழ்ச்சி தொடங்கிருச்சு. பல மில்லியன் டாலர்கள் சரிய போகுது. வெள்ளி, தங்கம், பிட்காயின், எரித்தியம் ஆகியவற்றில முதலீடு செஞ்சவங்க மட்டும்தான் இனிமே பிழைப்பாங்க. இப்படியெல்லாம் அவர் பதிவிட்டு இருக்கிறது ஒருவித அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னு பார்த்தா இவர் கொஞ்ச மாசத்துக்கு முன்னாடி பங்குச்சந்தை சரியும் வெள்ளி விலை எகுரும்னு சொல்லி இருந்தாரு. இப்போ பார்த்தா அவர் சொன்ன மாதிரி தான் உலக நிலவரமும் இருக்குது. சரி, விஷயத்துக்கு வருவோம். உலக பொருளாதார நிலவரத்தை தொடர்ந்து உன்னிப்பா கவனிச்சுட்டு வர்ற ராபர்ட் கியாஸ்கி இப்போ தங்கம், வெள்ளி போன்ற உலோகங்களும் டிஜிட்டல் கரன்சிகளும் தான் பாதுகாப்பான முதலீடுன்னு சொல்லி இருக்கிறாரு. அதனால முதலீட்டாளர்கள் முடிந்தவரை பிட்காயின் போன்ற டிஜிட்டல் கரன்சிலையும் தங்கம், வெள்ளி நகைகள் அல்லது கோல்டு மியூச்சுவல் ஃபண்ட், கோல்டு இடிஎஃப்கள்ல முதலீடு செய்ய அறிவுறுத்தி இருக்கிறாரு. தற்போதைய அமெரிக்காவோட கடன் அதிகரிச்சிருக்கிறது, தங்கத்தோட விலை ஏற்ற இறக்கம்னு எல்லாத்தையும் பார்த்தா ராபர்ட் கியாஸ்கி சொல்றது மாதிரியே பொருளாதார சரிவு ஏற்படும்னு பொருளாதார நிபுணர்களுமே தெரிவிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம பல்வேறு முதலீட்டாளர்கள் பிட்காயின்களை வாங்கி குவிச்சிட்டு வர்றதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு.